Hello friends, welcome to G T S Nursery. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரிக்கிரி ரோசஸில் காம்போ தாங்க. ஸோ என்னென்ன ரோஸ் பிளான்ட்ஸ் இந்த காம்போவில் அடங்கும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ரோசஸ், கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கக்கூடிய ரோசஸ், அண்டு வருஷம் ஃபுல்லாக எனக்கு பூத்துக்கிட்டே இருக்கணும், ரொம்ப ஈஸியாக இருக்கணும், பார்க்கவும் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கணும். ஸோ நான் தலையில் வைக்க யூஸ் பண்ணுறனோ இல்லையோ, வீட்டுக்கு முன்னாடி அழகாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரோஸ் பிளான்ட் ட்ரை பண்ணுங்கள். செம்ம அட்ராக்டிவாக இருக்கும். இப்போ காமிக்கிற கலர்ஸை வந்து நீங்கள் ரெண்டு ரெண்டு செடி பார்த்தீங்கன்னா ஒரே பாட்டில் பிளான்டிங் பண்ணிங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும். ஸோ இந்த கலருக்கு ஆப்போசிட் கலரில் நீங்கள் வந்து இன்னொரு பிளான்ட்டு நட்டிங்க அப்படின்னா, அதாவது ஒரு சிக்ஸ்டீன் இன்ச்சு பாட்டில் ரெண்டு பிளான்ட்டு நட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே அட்ராக்டிவாக ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வெரைட்டி தான். ஸோ என்னென்ன இந்த காம்போவில் என்னென்ன ரோசஸ் இருக்குன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். கிரிக்கிரி ரோசஸ் காம்போ எப்போவுமே நம்ம சேனலில் ட்ரெண்டு தான். எப்போ ரீஸ்டாக் பண்ணுவீங்க எப்போ ரீஸ்டாக் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பீங்க. ஸோ எவ்வளோ ஸ்டாக் கொண்டு வந்தாலும் உடனுக்குடனே சோல்ட் அவுட் ஆகக்கூடிய ஒரு வெரைட்டி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். பிளான்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக புஷ்ஷியாக வளரக்கூடிய வெரைட்டி தான் எல்லாமே. ஸோ கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கக்கூடிய வெரைட்டி தான் எல்லாமே. ரொம்ப ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் டெரஸ் கார்டன்லேயும் வளர்த்துக்கலாம். ரொம்ப புஷ்ஷியாக வளரக்கூடிய ஒரு வெரைட்டி. எல்லா செடியுமே வந்து நல்ல புஷ் டைப்பில் வளரக்கூடிய செடிகள் தான். ஓகே, வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி டக் டக்குன்னு பார்த்துருவோம். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன்ஸ் தான் வந்து இந்த காம்போ ஆஃபரில் இருக்குது. ஸோ என்ன ஆஃபர் என்ன ஏதுங்கிறத லாஸ்ட்டாக பார்க்கலாம். இப்போ என்னென்ன பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பட்டன் பன்னீர் ரோஜா. ஸோ இது பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் மாதிரி உங்களுக்கு நிறைய பூக்கள் பூக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை விட கொஞ்சம் குட்டி ஃப்ளவராக பூக்கும். மினியேச்சர் ரோஸ் மாதிரி உங்களுக்கு பூக்கும். ஸோ நீங்கள் தலையில் வைக்கிறதுனா கண்டிப்பாக வச்சுக்கலாம். குட்டி பாப்பாங்களாம் உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னா இந்த பூவே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப பெரிய பூவாக வச்சாவும் நல்லா இருக்காது இல்லைங்களா தலையில் வைக்கிறதுக்கும். சாமிக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லியும் பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ அருமையாக துளிர்களோட அவ்வளோ நிறைய பிரான்ச்சஸோட பிளான்ட்டு கொண்டு வந்திருக்கோம் பட்டன் பன்னீர் ரோஜா. அடுத்ததான் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேல் ஆரஞ்சு கலர் கிரிக்கிரி ரோஸு. இது எப்போவுமே ட்ரெண்டு தான். ஏன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும் பார்க்க. ஒரு பக்கம் பூ வைக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிரும். அவ்வளோ அருமையாக பாருங்கள். இதெல்லாம் வந்து ஃப்ளவரிங்கெல்லாம் கட் பண்ணியாச்சு, உடனே வந்து துளிர் வர ஆரம்பிச்சிரும் இன்னொரு பிரான்ச்சஸில். ஸோ அப்படி பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி பேல் ஆரஞ்சு கலர் கிரிக்கிரி ரோஸு. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் கிரிக்கிரி ரோஜா.
ஸோ இந்த எல்லோ கலர் கிரிக்கிரி ரோஸும் இந்த பேல் ஆரஞ்சு கிரிக்கிரி ரோஸும் சிக்ஸ்டீன் இன்ச் பாட் எடுத்து அந்த பாட்டில் வந்து ரெண்டு சைடும், அந்த சைடில் ஒரு ரோஸும் இந்த சைடில் ஒரு ரோஸும் வச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். ஒரு சிக்ஸ் மந்த் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா நல்ல பெரிய செடியாக புஷ்ஷியாக வளர்ந்துரும். ரெண்டு செடியும் சேர்த்து ஒரே செடி மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஒரே செடியில் ரெண்டு கலர் பூ பூத்துருக்கிற மாதிரி தெரியும். முடிஞ்சால் மூணு கலர் கூட ட்ரை பண்ணுங்கள். இந்த எல்லோ கிரிக்கிரி, இந்த பேல் ஆரஞ்சு கிரிக்கிரி, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பட்டன் பன்னீர், இது எல்லாமே கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோ அருமையாக இருக்கும். அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிங்க் பட்டன் ரோஸ். இந்த மல்லிகைப்பூவில் வச்சு கட்டுறதுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நிறைய பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கிற வெரைட்டி தான் இதுவுமே பிங்க் பட்டன் ரோஸ். அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இப்போ நம்ம சேனலில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கிறது love and peace rose, Calcutta rose or பினேட்டா ரோஸ்னு சொல்லக்கூடிய லவ் அண்ட் பீஸ் ரோஸ் தான் இது. பார்த்தீங்கன்னா ஒரே செடியில் த்ரீ டு ஃபோர் கலர்ஸாக இந்த ஃப்ளவர் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு டைம் பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எல்லோ கலராக இருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலராக இருக்கும். Yellow with orange, yellow with red, இந்த மாதிரி கலர் ஷேட் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும் பார்க்கவே. ஸோ நிறைய பஞ்ச் பஞ்சாக பூக்கக்கூடிய வெரைட்டி தான் இதுவும். நல்லா துளிர்களோட சூப்பராக மொட்டுக்களோட பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் பிளான்ட்டு காம்போ நீங்கள் தனித்தனியாக வாங்குனீங்க அப்படின்னா நானூற்றி அறுபது ரூபா, ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ் வரும். ஸோ இந்த காம்போவை வாங்கும் போது உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் லெஸ் பண்ணி உங்களுக்கு ஃபோர் டென் ருபீஸ்க்கு கொடுக்க போகிறேன். நானூற்றி பத்து ரூபா நீங்கள் பே பண்ணால் போதும். ஸோ இது கூட packing charge and courier charge extra வரும் உங்களுக்கு. வந்து வித்து சாயிலோட இப்போ எப்படி நான் பாட்டில் காமிக்கிறனோ, எப்படி கவரில் காமிக்கிறனோ அதே மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. எம்எஸ்எஸ் அப்படிங்கிறது ஒரு லாரி சர்வீஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி கொரியர் சார்ஜ் வரும் ஒரு பாக்ஸுக்கு. ஒரு பாக்ஸில் ஆறு செடி வைக்க முடியும். ஸோ நான் அஞ்சு செடி காம்போ கொடுத்துருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேறு ஏதாவது பிளான்ட் ஆர்டர் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இதுவே ப்ரொஃபஷனல் கொரியரில் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சாயில் ரிமூவ் பண்ணி க்ளோஸ் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் ஹோம் டெலிவரி பண்ணுவாங்க. சில ஏரியாவில் நீங்கள் ரொம்ப வில்லேஜஸில் இருக்கீங்கன்னா ஹோம் டெலிவரி பண்ண மாட்டாங்க. ஸோ அதை நீங்கள் தான் செக் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணிக்கணும். செம்ம சூப்பராக அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய இந்த கிரிக்கிரி ரோஸ் காம்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கோங்க. வெப்சைட்லேயும் அப்டேட் பண்ணுறேன், வெப்சைட்லேயும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக குயிக்காக சீக்கிரமாக புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வெப்சைட் போயிடுங்க. இல்லை எனக்கு வெப்சைட்டில் புக் பண்ண தெரியாது அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கிரிக்கிரி ரோஸ் காம்போ அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிவிட்டு எந்த கொரியரில் வேணும், எம்எஸ்எஸ் ஆர் ப்ரொஃபஷ்னல், எம்எஸ்எஸில் வேணும்னா எம்எஸ்எஸ், இல்லை ப்ரொஃபஷ்னலில் வேணும்னா ஃபுல் அட்ரஸ் அனுப்பிட்டு எந்த கொரியரில் வேணுங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு வெயிட் பண்ணுங்கள். காலோ மெசேஜோ ரிப்பீட்டடாக பண்ணாமல் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் ஆகும் ரிப்ளை வரதுக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென் டு ஃபைவ் தான் வந்து ஒர்க்கிங் டைம்.
ஸோ உங்களுக்கு வாட்ஸ்அப்புக்கு ரிப்ளை வர டைம் வந்து பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் இருக்கும். ஸோ அதனால் ரிப்பீட்டடாக மெசேஜ் போட்டிங்கன்னா உங்கள் மெசேஜ் மேலே மேலே போயிடும். ஒன்ஸ் மெசேஜ் போட்டுட்டு வெயிட் பண்ணணும், அப்போ உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். ஒன் டேயில் ரிப்ளை ரிப்ளை வந்துடும். யாரும் கால் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் ஒர்க்கில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக கால் அட்டன் பண்ண மாட்டோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணலாம். ஏதாவது டவுட்னாலும் வாட்ஸ்அப்லேயே வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆஃபர் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. மினிமம் கொஞ்சமாக தான் ஸ்டாக் இருக்குது, மினிமம் ஸ்டாக் தான் இருக்குது. ஒரு ஹண்ட்ரடு காம்போ மட்டும்தான் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் ஆஃபர். வேணுங்கிறவங்க வெப்சைட்டில் முடிஞ்ச வரைக்கும் குயிக்காக போயிட்டு புக் பண்ணிக்கோங்க. Okay friends, bye, thank you.